அந்த மாணவ செல்வங்களுக்கு SMC Maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் இவரிடம் காப்பதா சாதாரண பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கான வழிகாட்டி செயற்பாடாக இருபடி சமன்பாடு தொடர்பான ஒரு வினாவுக்கு விதம் இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் இந்த வீடியோ மூலமாக கற்றுக்கொள்வோம். வினாவை அவதானியுங்கள். கீழே தரப்பட்டுள்ள இரு தள உருக்களும் முறையே x centimetre x ஆக 2 சென்டிமீட்டர் ஆர் x centimetre ஆரையுடைய கால்வட்டமும் 60 பாகை ஆரச்சிறை கோணமும் உடைய ஓர் ஆரச்சிறையும் ஆகும். இதில் என்னண்டா x centimetre ஆரையுடைய ஒரு கால்வட்டமும் 60 பாகை x ஆக 2 சென்டிமீட்டர் ஆரையுடைய ஒரு ஆரச்சிறை பகுதியும் தரப்பட்டிருக்கு. முதலாவது வினா 60 பாகை ஆரச்சிறை கோணமுடைய ஆரச்சிறையின் பரப்பளவை காண்க. இரண்டாவது வினா இரு தள உருக்களினதும் பரப்பளவுகளும் சமனெனின் எக்ஸிலான இருபடி சமன்பாட்டை அமைக்க. மூன்றாவது வினா சமன்பாட்டை தீர்ப்பதன் மூலம் கால்வட்டத்தின் ஆரையை முதலாம் தசமதானத்திற்கு திருத்தமாக காண்க. இதுக்குள்ள உதவியா வர்க்கமூலம் 6 சமன் 2.4 சென்டிமீட்டர் என கொள்க என்று தரப்பட்டிருக்கு. சரிதானே? இனி ஒவ்வொன்றையும் பார்ப்போம். முதலாவது என்ன செய்யணும்னா 60 ஆயிரச்சிறை கோணமுடைய ஒரு ஆரச்சிறையின் பரப்பளவை காண சொல்லியிருக்கு. அப்ப நாங்கள் முதல் அதன் 6 வந்து எக்ஸ் 2 சென்டிமீட்டர் இருக்கு, அதை காணுவோம். ரெண்டாவது என்ன செய்யணும்னா இரு தளவுருக்களினும் பரப்பளவுகள் சமனெனின் எக்ஸிலான ஒரு இருபடி சமன்பாட்டை உருவாக்க சொல்லியிருக்கு. அதாவது எக்ஸ் சென்டிமீட்டர் ஆரையுடைய கால்வட்டத்தின் பகுதியின் பரப்பும் 60 பாகை ஆரச்சிறை கோணமும் எக்ஸ் 2 சென்டிமீட்டர் ஆரையுடைய அந்த ஆரச்சிறை பகுதியின் பரப்பளவுடன் ரெண்டும் என்னவா இருக்குமாம், சமனா இருக்குமாம். அதை சமப்படுத்துவதன் ஊடாக எக்ஸிலான ஒரு இருபடி சமன்பாட்டை உருவாக்கணும். அப்புறம் அதை தீர்த்து போட்டு எக்ஸிலான ஒரு இருபடி சமன்பாட்டை உருவாக்கி அதை தீர்த்து போட்டு என்ன செய்யட்டாம், கால்வட்டத்தின் ஆரையை காணட்டாம், அதாவது எக்ஸின் நீளத்தை காணட்டாம். சரிதானே? ரைட். இப்போ முதலாக என்ன செய்ய போறோம் என்றால் இந்த 60 பாகை ஆரச்சிறைக்குரிய பகுதியின் பரப்பை காணுவோம். 60 பாகை ஆரச்சிறை என்றால் ஒரு வட்டத்தின் 360 60 தர பையார் வெக்கம் என்று எழுதுவோம். இதுல வந்து ஆறு உங்களுக்கு சொல்லியிருக்கு. அந்த 60 பாகை ஆரச்சிறை கோணமுடைய அந்த ஆரச்சிறை பகுதியின் 6 எக்ஸ் 2 சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்கு. அப்ப நாங்கள் அதை பிரதியிடுவோம். இதை சுருக்கினீங்கன்றால் மேலே எங்களுடைய ஒரு பூஜ்ஜியத்தை விட்ட போறீங்க. 6 36 6. ஆகவே 6ல் ஒரு பை ஆர் வெக்கமா இருக்க போதும். அப்ப 6ல் 1 பையை நான் அப்படி எழுதுறேன், ஏனென்னா அந்த சுருக்கிறதுக்கு இலகுவா இருக்கும். 6ல் 1 தர பை தர 6 வந்து எக்ஸ் 2 சென்டிமீட்டர், ஆகவே எக்ஸ் 2 சென்டிமீட்டர், இதுல 6 வர்க்கம் உண்டபடியா எக்ஸ் 2 முழுவதும் வர்க்கம் என்று எழுதுவோம். அடுத்து என்ன சொல்லியிருக்கேன்டா, இந்த கால்வெட்ட பகுதியின் பரப்பை காணும். இது ரெண்டும் சமன்னு சொல்லியிருக்கு. அப்ப கால்வெட்ட எக்ஸ் சென்டிமீட்டர் ஆறுடைய பகுதியில பரப்ப காணுவோம். என்ன செய்ய பொறியியல் கால்வட்டம் 360இல் 90 தர பையார் வர்க்கம். இதுல ஆறு வந்து என்ன சொல்லியிருக்கேன்டா எக்ஸ் சென்டிமீட்டர் சொன்னபடியா நேரடியாக நான் எக்ஸ் வர்க்கம் காட்டியிருக்கிறேன். என்ன மேலே எங்களை ஒரு பூஜ்ஜியம் மட்டுவோம். இனி என்ன செய்ய போறீங்கண்டா 9ஆல் வகுத்தீங்கண்டால் 4 முறை. அவை 4இல் ஒரு பை தர எக்ஸ் வர்க்கம். சரி, அதுல மேல சிலர் ஆர் வர்க்கம் எழுதி போட்டு திரும்ப பிரதிட்டு இருப்பீங்க, அது பிரச்சனை இல்லை. அடுத்து என்ன செய்வோம்னா அது ரெண்டு பரப்பும் சமன். இப்ப நாங்க என்ன செய்ய போறோம் வேண்டாம், 6இல் ஒரு பை தர எக்ஸ் ரெண்டு முழுவதும் வர்க்கம் சமன் 4இல் 1 தர பை எக்ஸ் வர்க்கம் எழுதும். இனி இந்த 4க்கும் 6க்கும் போவாசி எவ்வளவு உள்ளியல் 24. இப்ப நான் சமன்பாடு முழுதும் என்ன செய்ய போறேன்னா 24ஆல பெருக்கிறேன். 24ஆல பெருக்கினீங்கன்றால் இந்த 4இல் 1 24 4இல் 1ஆல பெருக்கினீங்கன்னு சொன்னால் 4ஆல 24 சுருக்க 6. அதே போல அங்கால என்ன செய்ய போறாங்க சமன்பாட்டின் வலது பக்கம் 24 தர 6இல் 1 தர பை தர எக்ஸ் ரெண்டு முழுவதும் பக்கம். அப்ப நாங்கள் 4ஆல் சுருக்கணும் 6. அப்ப இடது பக்கம் என்ன வர போகுது 6 பை எக்ஸ் வர்க்கம். வலது பக்கம் என்ன வருதுன்னா 4 பை எக்ஸ் ரெண்டு முழுவதும் வர்க்கம்னு வரப்போகுது. சரிதானே? அப்ப 6 ரெண்டு பக்கம் பையம் பையம் நாங்கள் சுருக்கலாம். சுருக்கினோம் என்றால் இடது பக்கம் 6 எக்ஸ் வர்க்கம் சமன் 4 தர எக்ஸ் ரெண்டு முழுவதும் வர்க்கம். இனி எக்ஸ் ரெண்டு முழுவதும் வர்க்கத்தை நாங்கள் விரித்து எழுதுவோம். என்ன வர போகுது? எக்ஸ் வர்க்கம் சக 4 எக்ஸ் சக 4, அதை 4ஆல பெருக்க போறீங்க. என்ன? அப்ப நாங்கள் என்ன செய்ய போறோம்? இனி 6 எக்ஸ் வர்க்கம் சமன் 4 எக்ஸ் வர்க்கம் சக 16 எக்ஸ் சக 16. இனி என்ன செய்ய போறோம்னா ஒரு பக்கம் கொண்டு வருவோம். அப்ப 6 எக்ஸ் வர்க்கத்திலிருந்து 4 எக்ஸ் வர்க்கத்தை கழித்துக்கண்டா 2 எக்ஸ் வர்க்கம் சய 16 எக்ஸ் சய 16 சமன் 0 என்று எழுதலாம். இனி என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னால் ரெண்டால முழுதையும் வகுத்து விட்டீங்கன்னு சொன்னால் என்ன வரைக்கும் 2 எக்ஸ் வர்க்கத்தை ரெண்டால வகுத்தீங்கன்றால் எக்ஸ் வர்க்கம் சய 16 எக்ஸ் ரெண்டால வகுத்தீங்கன்றால் 8 எக்ஸ் சய 16 ரெண்டால வகுத்தீங்கன்றால் 8. ஆகவே எக்ஸ் வர்க்கம் சய 8 எக்ஸ் சய 8 சமன் 0 என்று எழுதலாம். இப்போ இதுக்கு காரணி காண இயலாது. இப்போ நாங்கள் என்ன செய்யணும்? நிறைவேற்றமாக்கி தீர்க்கணும். அப்போ அதுக்கு என்ன செய்ய போறோம்? முதல் அந்த மறை 8 என்ற ஒருமை என்ன செய்யணும்னா சமன்பாட்டின் வலது பக்கம் கொண்டு போவோம். அப்போ என்ன செய்ய போகிறோம்? ரெண்டு பக்கம் 8 கூட்டுவோம். கூட்டினீங்கன்றால் எக்ஸ் வர்க்கம் சய 8 சமன் பூஜ்ஜியத்தோட 8 கூட்டினீங்க 8. அடுத்து என்ன செய்ய போறோம்னா எக்ஸ் வர்க்கம் சய 8 எக்ஸ் இந்த குணகம் 8 அரைவாசி வர்க்கத்தை ரெண்டு பக்கம் கூட்டணும். அப்போ என்ன செய்ய போறோம்? எக்ஸ் வர்க்கம் சய 8 எக்ஸ் 8 அரைவாசி 4, 4 வர்க்கம் 16. அப்போ நான் எழுதுறேன் எக்ஸ் வர்க்கம் சய 8 எக்ஸ் சக 16 சமன் 8 சக 16 எழுதுறேன். இனி என்ன செய்ய போறீங்கன்னா எக்ஸ் வர்க்கம் சய 8 எக்ஸ் சக 16 சமன் 8 சக 16. இது நாங்கள் காரணிப்படுத்துற வேண்டாம். அப்படி என்ன வரும் வேண்டாம், எக்ஸ் சய 4 முழுவதும் வர்க்கம் சமன் 16 8 கூட்டினீங்கன்னா 24. இனி வர்க்கத்தை நீக்கணும் வேண்டாம், ரெண்டு பக்கம் வர்க்கமூலம் எடுக்க போறோம். எடுத்த வேண்டாம் எக்ஸ் சய 4 சமன் சகவோசய வர்க்கமூலம் 24. இந்த 24 நாங்கள் இரு நிறைவன்களின் பெருக்கமாக எழுதலாம். அதாவது நிறைவர்க்கம் ஆன ஒரு எண்ணினதும் நிறவர்க்கம் அல்லாத ஒரு எண்ணினதும் பெருக்கமாக எழுதலாம். அப்ப நான் எழுதுறேன் எக்ஸ் 4 சமன் சாவோசய 4 தர 6 என்று எழுதுறேன். 4க்குரிய வர்க்கமூல பெருமானம் எங்களுக்கு தெரியும் 2. ஆகவே எக்ஸ் 4 சமன் சாவோசய என்ன இருக்க போது 2 வர்க்கமூலம் 6 என்று எழுதுறேன். 6க்குரிய பெருமானம் எங்களை தந்திருக்கு எவ்வளவு தந்திருக்கேன்டா பிள்ளை சகவோசய 2.4 தந்திருக்கு. ஆகவே நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் எக்ஸ் 4 சமன் சகவோசய 2 தர வர்க்கமூலம் 6க்குரிய பெருமானம் 2.4 பிரதியிடுவோம். இனி பெருக்கி நீங்கள் பிள்ளை என்ன வரும் 4.8 வர போதும். அப்ப எக்ஸ் 4 சமன் சகோசய 4.8 என்று எழுதலாம். இனி என்ன செய்ய போறேன் கேட்டா சக 4.8 ஒரு கார்டு எடுக்கணும். அடுத்த சய 4.8 எடுத்து ஒருக்கா நாங்கள் பிரதியிடணும். அப்ப எக்ஸ் சமன் சகோசய 4.8 சக 4 எழுதலாம். இனி என்ன செய்ய போறோம்னா ஒரு சக 4.8ஓட 4 கூட்ட போறேன். அடுத்து என்ன செய்ய போறோம்னா சய 4.8ஓட 4 கூட்ட போறேன். அப்ப எக்ஸ் சமன் 4.8 சக 4 என்று எழுதுவோம். அல்லது சய 4.8 சக 4 என்று எழுதுறேன். இதுல ரெண்டு நேர்புறமான வேண்டபடியா கூட்டலாம் பிள்ளை. என்ன வேண்டாம் 8.8 எக்ஸ் சமன் 8.8 அல்லது எக்ஸ் சமன் என்ன இருக்க போது மறை 0.8 பேர். இதுல மறை 0.8ன்றது பொருந்தாது. அவை நாங்கள் என்ன செய்ய போறோம்? எக்ஸ் வந்து என்ன எடுக்க போறோம்? 8.8 எடுப்போம். இதுல என்ன கேட்டிருக்கண்டால் இந்த கால்வட்டம், அதாவது கால்வட்டத்தின் 6 எக்ஸ் சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்கேன். அந்த எக்ஸ் சென்டிமீட்டர் 6 என்ற நீளத்தை ஒரு தசமானத்துக்கு கேட்டிருக்கு. அப்ப முதலாம் தசமானத்துல நாங்கள் திருத்தமா விட கொடுத்துருக்கோம். சரிதானே உள்ளே? இப்ப திரும்ப முறைக்கா சொல்றேன். முதலாவது என்னன்னா 60 ஆயிரத்தி கோணத்துக்குரிய பகுதியின் பரப்பு காணும். அப்ப 60 ஆயிரத்தி கோணம்னா 360 60 தர பையார் விக்ரம் எழுதுறோம். இதுல 6 வந்து எக்ஸக 2 சென்டிமீட்டர் சொல்லப்பட்டிருக்காகவே நாங்கள் 6க்கு பதிலாக பிரதியிட போறோம். 6ல் 1 தர பை எக்ஸக 2 முழுவதும் வெக்கம் எழுதுறோம். ரெண்டா என்ன சொல்லியிருக்கேன்னா இந்த கால்வட்ட பகுதியின் பரப்பும் 60 பாகை ஆயிரத்தி பகுதியின் பரப்பும் சமன் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே கால்வட்ட பகுதியின் பரப்பை காணுவோம். இப்ப கால்வட்ட பகுதியின் பரப்புன்னா 360 90 தர பை ஆர் வெக்கம், ஆறு வந்து எக்ஸ் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே எக்ஸ் வெக்கம் என்று எழுதுறோம். இனி இந்த 360 90 சுருக்கிற 4ல் 1 தர பை எக்ஸ் வெக்கம். இனி என்ன சொல்லியிருக்கேன்னா அந்த ரெண்டு பகுதியின் பரப்பும் ரெண்டு ஆயிரத்தி பகுதியின் பரப்பும் சமன் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப 4ல் ஒரு பை எக்ஸ் வெக்கம் சமன் 6ல் ஒரு பை எக்ஸ் 2 முழுவதும் வெக்கம் என்று எழுதுறோம். இது என்ன செய்ய போறோம்டா இந்த பகுதி என்ன, அதான் பின்ன வடிவத்தை சுருக்கணும் வேண்டா இந்த 4ண்டையும் 6ண்டையும் பெருக்கத்தால சமன்பாடு முழுதையும் பெருக்கிறோம். அப்படி பெருக்கிறோம்டா பிள்ளைங்களுக்கு என்ன வேற போது 6 எக்ஸ் வர்க்கம் சமன் 4 தினம் எக்ஸ் 2 முழுவதும் வர்க்கம். இந்த எக்ஸ் 2 முழுவதும் வர்க்கத்தை நாங்கள் விரித்து எழுதினோம்டா என்ன வேற போது எக்ஸ் வர்க்கம் சக 4 எக்ஸ் ஆக 4, அதை 4ஆல பெருக்கணும். அப்படி பெருக்கிறீங்கன்னா 6 எக்ஸ் வர்க்கம் சமன் 4 எக்ஸ் வர்க்கம் சக 16 எக்ஸ் சக 14 வேற போகுது. சமன்பாட்டின் ஒரு பக்கம் கொண்டு வர போறோம். அப்படி கொண்டு வந்தோம்னா எங்களுக்கு என்ன வேற போது 6 எக்ஸ் வர்க்கம் சய 4 16 எக்ஸ் சய 16 சமன் 0 எழுதலாம்.
இனி என்ன செய்ய போறோம்னா அதை கழிச்சு எழுதினீங்கன்னா 2x வர்க்கம், 6x வர்க்கத்திலிருந்து 4x வர்க்கத்தை கழிச்சிங்கன்னா 2x வர்க்கம் சய 16x சய 16 சமன் 0. இனி என்ன செய்ய போறதுக்கான சமன்பாடு முழுதையும் ரெண்டால வகுக்க போறீங்க. அப்படி வகுத்தீங்கன்னு சொன்னா எக்ஸ் வர்க்கம் சய 8x சய 8 சமன் 0. இது காரணிப்படுத்தல் மூலம் தீர்க்க இயலாது. அப்போ நாங்கள் வர்க்க ஊத்தியாக்கல் முறையில தீர்க்கணும். அப்படி தீர்க்கணும்னா 8 என்ன செய்யணும்னா சமன்பாட்டின் வலது பக்கம் கொண்டு போகணும். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? எக்ஸ் வர்க்கம் சய 8x சமன் 8 எழுதுறோம். இனி இதில் எக்ஸ் வர்க்கம் சய 8x அந்த குணகத்தின் அரைவாசி வர்க்கத்தை ரெண்டு பக்கம் கூட்ட போகிறோம். அப்போ என்ன செய்ய போகிறோம்? எக்ஸ் வர்க்கம் சய 8x 8இன் அரைவாசி 4, 4இன் வர்க்கம் 16. அப்போ ரெண்டு பக்கம் 16 கூட்டுறோம். கூட்டினோம்னு சொன்னால் எக்ஸ் வர்க்கம் சய 8x சக 16 நாங்கள் காரணிப்படுத்தினோம் என்றால் அது நிறைவர்க்கமான இருவடி மூறுப்பு கோவை. அது எக்ஸ் 4 முழுவன் வர்க்கம் என்று எழுதலாம். சமன் 16ஓட 8 கூட்டிங்க 24. இனி இந்த வர்க்கத்தை நீக்க போகிறோம். ரெண்டு பக்கம் வர்க்க மூலம் எடுத்த வேண்டாம். உள்ளில் எக்ஸ் 4 சமன் சவோசய வர்க்கமூலம் 24. இந்த வர்க்கமூலம் 24ல இது என்ன செய்யலாம்? வேண்டாம், வர்க்கமூலம் 24 இரு நிறைவெண்கள் பெருக்கமாக எழுதலாம். அப்படி எழுத நாங்கள் ஒரு எண் நிறைவர்க்கமாகவும் நிறைவர்க்க எண்ணாகவும் மற்ற எண்ணை நிறைவர்க்கம் அல்லாத எண்ணாகவும் எழுதுவோம். ஏன்னா சேடுகளை நாங்கள் படிச்சிருக்கிறோம். அப்படி எழுதினோம்னு சொன்னால் எக்ஸ் 4 சமன் சவோசய என்ன மாதிரி இருக்க 2 வர்க்கமூலம் 6 வரும். வர்க்கமூலம் 6க்கு பெருமானவங்களை தந்திருக்க 2.4. ஆகவே எக்ஸ் 4 சமன் சவோசய 2 தர வர்க்கமூலம் 6க்கு பதிலாக 2.4 பிரதியிடுவோம். ஆகவே எக்ஸ் 4 சமன் சவோசய அதை பெருக்கின வேண்டாம். 2.4 ரெண்டால பெருக்கின வேண்டாம் 4.8. இனி எக்ஸ் சமன் சவோசய 4.8ஓட இந்த 4 கூட்ட போகிறோம். அப்போ இதில் வந்து நேர்புறமான மறைப்புறமான எடுத்து கூட்டி காட்டணும். ஆகவே எக்ஸ் சமன் 4.8ஓட நாங்கள் 4 கூட்டுறோம், அல்லது எக்ஸ் சமன் மறை 4.8ஓட 4 கூட்டுவோம். இப்போ 4.8ஓட 4 கூட்டினீங்கன்னா எக்ஸ் சமன் 8.8 இருக்கும். அல்லது மறை 4.8ஓட 4 கூட்டினோம்னா கழிவிட போது மறை 0.8 வர போது இந்த மறை பெருமானம் பொருந்தாது. ஆகவே கால்வட்டத்தின் 6 அதாவது எக்ஸ் இந்த பெருமானம் உள்ள இருக்க போதுன்னா 8.8 சென்டிமீட்டராக இருக்கும். இவ்வாறு பரீட்சையின் போது வினாப்படும் வினாக்களுக்கு நாங்கள் இவ்வாறு விடையளிக்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் முழுமையாக 10 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். எனவே அன்பார்ந்த மாணவர்கள் இம்முறை பரீட்சையில் சிறந்த பெறுபவர்களை பெற்றுக்கொள்ள வாழ்த்துவதோடு எமது வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள். ஏனைய மாணவர்களும் பயன்பெறுவதற்கு அதிகம் பகிர்ந்து உதவுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே. செல்வா. நன்றி, வணக்கம்.